11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.2இல் 10ஆம் கணக்கு பார்க்கிறோம். 66 கிலோமீட்டர் பர் மணி நேர வேகத்தில் 1500 மீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டப்பாதையில் 66 கிலோமீட்டர் பர் மணி நேர வேகத்தில் 1500 மீட்டர் ஆரம் கொண்ட ஒரு வட்டப்பாதையில் ஒரு தொடர்வண்டி இயக்கப்படுகிறது எனில் 20 வினாடியில் அது கடக்கும் கோணத்தை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. 20 வினாடிகளில் அது கடக்கும் கோணத்தை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஆரமானது 1500 மீட்டர்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை எழுதிக்கலாம். ஆரத்தின் மதிப்பு வட்டப்பாதையின் ஆரம் R equal to 1500 metre என கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்தில் தொடர்வண்டி கடக்கக்கூடிய தொலைவு 66. தொடர்வண்டி ஒரு மணி நேரத்தில் கடக்கும் தூரம், தொடர்வண்டியானது ஒரு மணி நேரத்தில் கடக்கும் தூரமானது 66 கிலோமீட்டர் பர் மணி என கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ ஆரத்தின் மதிப்பு மீட்டர்லையும் தூரமானது கிலோமீட்டர்லேயும் இருக்கிறதுனால ரெண்டு மதிப்புகளையும் ஒரே அலகுல மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா கிலோமீட்டரை மீட்டருக்கு மாற்றலாம். ஒரு கிலோமீட்டர் ஈக்குவல் டு 1000 மீட்டர். எனவே 66 பெருக்கல் மீட்டருக்கு மாற்றி எழுதுகிறோம்னா 1000த்தால் பெருக்கிக்கலாம். 1000த்தால் பெருக்கிறப்ப 3 0 சேர்த்திக்கலாம். 66 30 மீட்டர். இது தூரம். ஒரு மணி நேரத்தில் கடக்கும் தொலைவு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கிறது. இதில் 20 வினாடிகளில் கடக்கும் தொலைவு. அப்போ வினாடிகளில் கடக்கக்கூடிய தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதை எழுதிடலாம். தொடர்வண்டியானது ஒரு வினாடியில் கடக்கும் தூரம். தொடர்வண்டியானது ஒரு வினாடியில் கடக்கக்கூடிய தூரத்தின் மதிப்பு என்னன்னு கணக்கிடணும்னா ஒரு வினாடி அதாவது ஒரு நிமிடம் ஈக்குவல் ஒரு மணி ஈக்குவல் டு எதற்கு சமம்னா 3600 வினாடிகளுக்கு சமம். 3600 வினாடிகளுக்கு சமம். அப்போ வினாடிக்கு வினாடிக்கு நம்ம மாற்றுறோம் அப்படின்னா என்ன செய்யலைன்னா ஒரு 3600ஆல் வகுத்துக்கலாம். மதிப்பானது 66,000 பை 3600. 2 0 2 0 கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் 36 66ன்னு இருக்குது. 6ல் அடிச்சிட்டோம்னா 6 6 36, 11 6 நமக்கு 66ன்னு வரும். 11/6 மீட்டர்னு கிடச்சிருக்குது. தொடர்வண்டி ஒரு வினாடியில் கடக்கும் தூரம். 20 வினாடியில் கடக்கும் தூரம் என்னன்னு தெரியணும்னா 20ஆல் பெருக்கிக்கலாம். அதை அடுத்த நிபந்தனையாக எழுதலாம். தொடர்வண்டி 20 வினாடியில் கடக்கும் தூரம்.
ஒரு வினாடியில் கடக்கக்கூடிய தூரம் 16/6 20ஆல் பெருக்கிறோம். 20ஐயும் 6ஐயும் கேன்சல் பண்ணுறோம்னா 2ல் கேன்சல் பண்ணிட்டோம்னா 3 2 6 10 2 20. மதிப்பானது 11 பெருக்கல் 10 1100/3. தொடர்வண்டி 20 வினாடியில் கடக்கக்கூடிய தூரம். அப்போ தொலைவு அப்படின்னாவே எஸ்ன்னு எடுக்கலாம். எனவே இந்த எஸ்ஸின் மதிப்பாக 1100/3 எடுக்கிறோம். டீட்டா கோண அளவு கணக்கிடுறோம் அப்படின்னா S/6 நமக்கு சூத்திரம். S/6 ஆரையன்கள். ஒவ்வொரு மதிப்புகளையும் இந்த இடத்துல பிரதியிடலாம். டீட்டா ஈக்குவல் டு எஸ்ஸுக்கு 1100/3 பை ஆரத்தின் மதிப்பானது 1500 என கொடுக்கப்பட்டுள்ளது. 1100 பை 3 கீழே வந்துடும், பை 1500, 2 0 2 0 கேன்சல். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் என்ன அப்படின்னா 11 பை 3 15 45, 3 15 45. இந்த மதிப்பை நம்ம எதுக்கு மாற்றி எழுதுகிறோம் அப்படின்னா டிகிரிக்கு மாற்றி எழுதுகிறோம். அதாவது பாகையில் மதிப்பு எழுத சொல்லி கேட்டிருக்கு. 11/45 பெருக்கல் பாகைக்கு மாத்திரம்னா ஒரு 180 பை பையால் வகுத்துக்கலாம். 11/45 பைக்கு மதிப்புகள் பிரதியிடுறோம். 180 பை 22 பை 7, 11/45 பெருக்கல் 7 மேலே போடும், 7 பெருக்கல் 180 பை 22, 2 11 22, 45 180 வேணால் எதில் வகுப்படும் அப்படின்னா ஐந்தாவது வாய்ப்பாட்டில் 9 5 45, மூவஞ்சு 15, மீதி 3, 6 5 30. மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகளில் ஓ ரெண்டு 2, ஓ ரெண்டு 2, மீதம் 1, 8 2 16, 9 16 கேன்சல் ஆக போக 2 9 18. நியூமரேட்டரில் மட்டும் 7 12 இருக்குது. அப்போ 7 பெரு 7 2 இருக்குது. 7 பெருக்கல் 2 மதிப்பானது 14. எனவே டீட்டா கோண மதிப்பு டீட்டா ஈக்குவல் டு 14 டிகிரி ஆகும். Thank you.